உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சி.
சமூக சேவை, ஒரு மனிதன் சமூக சேவை செய்ய முற்படுகின்ற போது சமூக சேவைக்கு வரைவிலக்கணம் கிடையாது. இன்னைக்கு சமூக சேவைக்கு இனி இதைத்தான் செய்யணும் என்று சொல்லி ஒரு ஸ்பெசிபிக் பண்ணப்பட்ட ஒரு இல்ல. சோசியல் சர்வீஸ்ங்கிறது ஒரு மனிதன் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு விடயத்தை எதிர்பார்க்காமல், ஒருவன் ஒன்றை எதிர்பாராமல் செய்ய முற்படுகின்ற போது அது ஏதாவது இருக்கலாம், கல்வியா இருக்கலாம், பொருளாதாரம் இருக்கலாம், எந்த விடயத்தை எடுத்தாலும் செய்ய முற்படுகின்ற போது அது சமூகம் சார்ந்த ஒரு சேவையாக நான் கருத முற்ப செய்கின்ற போது மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இதை அவர்கள் எவ்வாறு நோக்குகிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய இருப்பு குறைந்து விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக அவர்கள் அதை விமர்சன ரீதியாக எழுதுகின்றார்கள். ஆனால் அந்த ஒரு பதிவை இடக்கூடிய அந்த சோசியல் மீடியா இவ்வாறான பதிவுகளை நீங்கள் உடனடியாக எழுதக்கூடியவர்களை நீங்கள் நிறுத்த வேண்டும். இவ்வாறான இப்ப உங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு பதிவை சோசியல் மீடியாவில் இடுகின்ற போது அதில் பின்னூட்டம் செய்யப்படுகின்ற அந்த பின்னூட்டங்களில் சொல்லப்பட்ட விடயங்களை நீங்கள் முதலாவது என்ன செய்ய வேண்டும், நோக்க வேண்டும். அந்த சொல்லப்பட்ட பின்னூட்டம் என்கிறது அந்த சொல்லப்படுகின்ற விடயத்திற்கு விமர்சன ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அதை நாங்கள் நீக்கக்கூடாது, அதை வைக்க வேண்டும். ஆனால் தரவுக்கும் தொடர்பில்லாத சில பின்னூட்டங்கள் எமது சோசியல் மீடியாக்களில் வருவதை நான் அவதானித்துக் கொண்டிருக்கின்றேன். இவ்வாறான விடயங்களில் நீங்களும் ஒரு முன்னுதாரணமாக அதை நீங்கள் கவனமாக அதை கை நகர்த்த வேண்டும். அது மட்டுமல்ல, எமது பிராந்தியத்தில் பல்வேறு சமூகம் சார்ந்த பல வேலை திட்டங்கள் நான் செய்து கொண்டு வருகின்றேன். உங்களுக்கு நல்லா தெரியும். கல்வி, அடுத்தது தொழில் ரீதியான சில வேலைவாய்ப்பு திட்டங்கள், அதே போன்று பொருளாதார ரீதியான சில வேலை திட்டங்கள், அதே போன்று மற்ற ஏனைய இதர செயல் திட்டங்களின் ஊடாக நான் பல்வேறு வேலை திட்டங்களை கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக நான் செய்து கொண்டு வருகின்றேன். ஆனால் இப்போதுதான் இந்த சோசியல் மீடியாக்களுடைய பருவ விரிவாக்கத்தின் காரணமாக தற்போது எல்லோருக்கும் நேரடியாக சென்றடைகின்றது. கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக நான் பல்வேறு வேலை திட்டங்களை இந்த சமூகத்துக்கு இன, மத, மொழி பாராமல் நான் செய்து கொண்டு வருகின்றேன். கடந்த ஓரிரு மாதத்திற்குள்ளேயே நான் எமது சமூகமும் மாற்று சமூகத்தை சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருக்கு தொழில் வாய்ப்புகளையும் நான் பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். தொழில் வாய்ப்பு என்பது வந்து அரசாங்கத்திலே அல்ல, என்னுடைய என்னால் முடிந்த தொழில் வாய்ப்புகளை உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி நான் பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். சிலருக்கு வந்து இந்த நாட்டுக்கு வெளியில் உள்ள யூரோப்ப யூரோப்புகளுக்கும் எந்த விதமான நிதிகளையும் நான் எடுக்கல, என்னுடைய ஆலோசனையை வழங்கி அவர்களுக்கு விசாக்களை நான் பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். கிட்டத்தில் கூட நான் ஒரு ஆளுக்கு ஜப்பானுக்கு கூட சில விசாக்களை எந்த விதமான காசும் நான் பெறுவதில்லை. நான் எது செய்தாலும் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நான் செய்யக்கூடிய ஒரு மனிதன். அந்த அடிப்படையில தான் என்னுடைய செல்வம் உயர்கின்றது, நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இதே போன்றுதான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கடமை, இந்த ஊடகவியலாளர்கள்ட்ட இருக்கக்கூடிய செய்யக்கூடியவர்களை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவரை இனி முதலாவது இனங்காண வேண்டும். அவர்களை ஊக்க ஊக்கப்படுத்தக்கூடிய இந்த பொறுப்பு இந்த ஊடகத்துறை சார்ந்த சகோதரர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கின்றது. நீங்கள் தான் இவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு முன்னுக்கு கொண்டு வருகின்ற போது இந்த சமூகத்திலே நடிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள்.